வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் காங்கிரீட்டுக்கு போடுவதுக்கு வந்து கம்பி என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காங்கிரீட்டை பொறுத்த வரையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி எல்லோரும் நினைக்கிறது வந்து என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கம்பி போட்டோம் அப்படின்னா பில்டிங் தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைக்கிறது வந்து அது வந்து ஒரு தவறான விஷயம். அதை கம்பி என்ன சைஸ் போடணும் அந்த அளவு தான் போடணும். நீங்கள் அதிகமாக போட்டாலும் அது வந்து கட்டிடத்திற்கு பாதிப்பை உண்டு பண்ணும். இப்போ வந்து காங்கிரீட்டு ஒரு சில வீடுகளை பார்த்துருப்பீங்க, கம்பி நல்லாயிருக்கும், காங்கிரீட்டு வந்து பொரிஞ்சிருக்கும், பழுதடைந்த நிலைமையில இருக்கும் காங்கிரீட்டு. ஆனால் கம்பி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னும் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கம்பி வந்து சீக்கிரமாக பழுதடைஞ்சிருக்கும், காங்கிரீட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருக்கிறது. இதில் எது வந்து சரியான இது அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா கம்பி தான் வந்து முதல்ல நமக்கு பழுதடையணும். ரெண்டாவது தான் வந்து காங்கிரீட்டு ஸ்ட்ராங்காக இருந்து தான் அதுவும் பழுதடையணும். அதுதான் வந்து பில்டிங்க்கு வந்து ஸ்ட்ராங்கு. ஏன்னா வந்து கம்பியை பொறுத்தவரையில் ஒரு கம்பியை நீங்கள் வளைக்கணும், அதை நிமித்தணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து இருபது தடையாவது நீங்கள் வளைச்சி நிமித்தி வளைச்சி நிமித்தினீங்கன்னா தான் அந்த அந்த கம்பி வந்து உடையும். ஆனால் காங்கிரீட் வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஒரு ஒரு பிஸ்கட் போல போல தான், ஒரு நனைஞ்ச பிஸ்கட் மாதிரி தான் வச்சுக்கோங்க காங்கிரீட்டுடைய தன்மை. அது ஈஸியாக அது உடையிறதுக்கு பழுதடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கம்பி வந்து அவ்வளோ சீக்கிரம் என்ன செய்யாது, அது உடையாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஏன்னா கம்பியை வந்து நம்ம வந்து கம்பியினுடைய தன்மையே வந்து வளைச்சு அப்படியே வளையும், வளைந்து கொடுக்கும் தன்மை இருக்கணும். அப்படி கம்பி தான் நம்ம வீடுகளுக்கு யூஸ் பண்ணணும். வளைச்சா ஒடிகிற கம்பி நம்ம வாங்கவே கூடாது. வளைக்கும் போது அப்படி நல்லா வளைஞ்சு கொடுக்குற தன்மை உள்ள கம்பி தான் நல்ல கம்பி. அப்படி பார்த்து வாங்குங்க உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கம்பி வாங்கும்போது. அப்போ காங்கிரீட்டு வந்து போடும்போது கம்பி வந்து அதான் ஒரு சில இடங்களில் ச சன்சைடு ஸ்லாப் போடும்போதோ ரூஃப் காங்கிரீட் போடும்போதோ, இப்போ சன்சைடு ஸ்லாபுக்கு வந்து லாஃப்ட்டு நம்ம வீட்டுக்கு திங்ஸ் வைக்கிற லாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு காங்கிரீட்டு தான் போடுவோம். ரெண்டு இன்ச்சு அல்லது ரெண்டரை இன்ச்சு போடுவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வந்து எயிட் எம்எம் தான் யூஸ் பண்ணுவோம். எயிட்டு சிக்ஸு அல்லது எயிட்டு எயிட்டே போட்டுருவோம் ரெண்டு சைடுமே. மெயின் பாரும் டிஸ்ட்ரிபியூட்டர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம்மே போடுவோம். அது எதுக்கு அப்படி போடுறோம்னா அதில் போடுற காங்கிரீட் வந்து ரெண்டு இன்ச்சு அல்லது ரெண்டரை இன்ச்சு தான். அப்போ ரெண்டரை இன்ச்சு காங்கிரீட்டு போட போகிறீங்கன்னா அதுக்கு கம்பி வந்து அந்த கம்பி போதுமானது. அந்த எயிட் எம்எம் சிக்ஸ் எம்எம்மும் போதுமானது. அல்லது எட்டு எட்டே போடலாம், ரெண்டு சைடும் எட்டு எட்டு போடலாம். நீலக்கம்பி குறுக்கோசமும் எட்டு எட்டே போடலாம். காங்கிரீட்டு ரெண்டு இன்ச்சு போடுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் கம்பி இருக்கணும். இப்போ நீங்கள் கம்பி வந்து அந்த இடத்துல பன்னெண்டு எம்எம் கம்பியை கொடுத்துட்டு ரெண்டு இன்ச்சு காங்கிரீட்டு போட்டிங்கன்னா அது வந்து அதுக்கு போதாது. அதே போல் தான் நம்ம ரூஃபுக்குமே வந்து நாங்கள் வந்து அதிகமாக வந்து பத்து பத்து தான் போடுறோம். பத்து ரெண்டுமே பத்து ரெண்டு சைடுமே. ஒரு சில சின்ன சின்ன ரூமுகளாக இருந்துச்சுன்னா பத்து எட்டு போடலாம்.
மற்றபடி அந்த பத்து எட்டு போட வேண்டிய இடத்துல பத்து பத்து போட வேண்டிய இடத்துல நீங்கள் பன்னெண்டு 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 போடணும்னு அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கம்பி தரமாகவும் காங்கிரீட்டு பழுதடைகிற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். அதனால் கம்பி நம்ம எப்படி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காங்கிரீட்டு போடணும். காங்கிரீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கம்பியும் செட் பண்ணணும். நான் சொன்னது மாதிரி நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அதனால் என்ன தேவையோ கம்பி அதை மட்டும் போடுங்க. ஒரு சில இடங்களில் அந்த தேவையான கம்பியும் போடுவது கிடையாது. அதனால் ரூமு அளவை பார்த்துக்குங்க, எத்தனை சதுரடி இருக்குன்னு பாருங்கள். அந்த சதுரடிக்கு என்ன கம்பி போடலாம், அது எவ்வளோ போட்டால் நல்லது, எவ்வளோ காங்கிரீட்டுக்கான எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத உங்களோட மேஸ்திரிக்கிட்ட இல்லை இன்ஜினியர்கிட்ட கேட்டுக்குங்க. சன்சைட் ஸ்லாபுக்கு என்ன கம்பி போடணும், ரூஃப் ரூஃப் பீமுக்கு என்ன கம்பி போடணும், பில்லருக்கு என்ன கம்பி போடணும், அது எல்லாமே தெளிவாக கேட்டு ஒரு தடவைக்கு பல தடவை கேட்டு அதுக்கு பிறகு செய்யுங்க. எந்த ஒரு வேலையுமே வந்து கட்டிட வேலைகளை பொறுத்தவரையில் பல தடவை யோசித்து செய்யுங்க. வேலைகள் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் டவுட் கேட்பாங்க, சார் இதுதான் போட்டிருக்கேன் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. நான் சொல்லுவேன் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டால் நம்ம பதில் சொல்ல முடியும், முடித்த பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் யோசிங்க. வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.